அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, வாழ்க்கையிலே நம்மில் பலருக்கு திருப்தி இருப்பதில்லை. எப்போது பார்த்தாலும் எரிச்சல் மனநிலையிலேயே சிலர் காணப்படுவர். முகத்திலே ஒரு மலர்ச்சி வேண்டும், அதற்கு வாழ்க்கையிலே திருப்தி வேண்டும். எதையும் திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும். அதற்கு என்ன வழி? எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் ஐவேளை தொழுகையை பற்றி சொல்கின்றான். முதலாவது எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுவது வஸ்பிர் அலாமா யகூலூன், உங்களுடைய எதிர்ப்பாளர்கள், மாற்று கருத்துடையோர் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் அதை சகிப்புத்தன்மையோடு எதிர்கொள்ள பழகுங்கள். வாழ்க்கையின் முதலாவது பாடம். எதிர்கருத்து சொல்லுவோர் ஆயிரம் சொல்லலாம், அவதூறுகளை அள்ளி வீசலாம், பழிச்சொற்களை நம்மீது ஏவி விடலாம், பொல்லாங்கு வார்த்தைகளால் நம்மை விமர்சிக்கலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும். எல்லாவற்றையும் கிழித்து கொண்டு தகர்த்து கொண்டு ஒரு நாள் உண்மை வெளியிலே வந்தே தீரும். ஏனென்றால் உண்மையின் வலிமை மிகப்பெரியது. எனவே எதிர்கருத்துடையோர், மாற்று கருத்துடையோர், மாற்று முகாம்களிலே இருப்போர் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் அவற்றை நீங்கள் நிதானத்தோடும் சகிப்புத்தன்மையோடும் கடந்து செல்லுங்கள். வஸ்பிர் அலாமா யகூலூன். அதற்கடுத்து சொல்கிறான் இறைவன், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், உமது இறைவனை நீங்கள் புகழ்ந்து துதிப்பீராக என்று சொல்லிவிட்டு 20வது அத்தியாயத்தினுடைய 130வது வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், ஐவேளை தொழுகையை பற்றி கூறுகிறான். குரானில் 5 வேளை தொழ வேண்டுமா, அந்த 5 நேரங்கள் எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்று சிலர் கேட்பார். எல்லாம் வல்ல இறைவன் அந்த 5 நேரங்களையும் 20வது அத்தியாயத்தின் 130வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். ஃபஸ்பிர் அலாமா யகூலூன் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக் கப்ல துலூஇ ஷம்ஸ், சூரியன் உதிப்பதற்கு முன்னர் நீங்கள் இறைவனை புகழ்ந்து துதிப்பீராக, சுபுஹ் தொழுகை. வ கப்ல குரூபிஹா, சூரியன் மறைவதற்கு முன்னர், உதிப்பதற்கு முன்னர் மறைவதற்கு முன்னர் அசர் தொழுகை. வமின் ஆனாயில் லைலி ஃபஸப்பிஹ், வமின் ஆனாயில் லைல், இரவு நேரத்திலும் இறைவனை நீங்கள் புகழ்ந்து துதிப்பீராக, இஷா தொழுகை. வ அத்ராஃபன் நஹார், பகலின் ஓரங்களில், பகலின் ஓரங்கள் என்பவை இரண்டு, ஒன்று பகல் முடிந்து இரவு தொடங்கவா வேண்டாமா என்று இருக்கக்கூடிய அந்த மகரிப் வேளை. அடுத்து தொஹர், பகலின் மிக முக்கியமான ஓரம் அது. அதாவது சூரியன் உச்சியிலே இருந்து மேற்கே சாய்ந்த பிறகு இரண்டாம் பகல் தொடங்குகிறது. இந்த ஐந்து வேளைகளையும் எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். சொல்லிவிட்டு அந்த வசனத்தை எப்படி நிறைவு செய்கிறான் தெரியுமா? லஅல்லக தர்தா, நீங்கள் உலக வாழ்க்கையில் திருப்தி அடைவீர்கள் என்று கூறுகிறான். முதலாவது, அவச்சொற்கள் பழிச்சொற்களை கண்டு கலங்காதீர்கள், பொறுமையாக அவற்றை எதிர்கொள்ளுங்கள். இரண்டாவது, இறைவனை புகழ்ந்து துதித்து நீங்கள் இறை வணக்கத்தில் திளைத்து வாழுங்கள். இந்த இரண்டும் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் திருப்தி அடைவீர்கள். இது முதல். அடுத்த வசனத்தில் 131 எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், வலா தமுத்தன்ன ஐனைக்க இலாமா மத்தஅனா பிஹி அஸ்வாஜ மின்ஹும் ஜஹரத்தல் ஹயாத்தி துன்யா. யாருக்கு நாம் இந்த உலகத்தின் அலங்கார செல்வங்களை வாரி வழங்கியிருக்கின்றோமோ அவர்களை பார்த்து நபியே உம்முடைய கண்களை நீட்டாதீர், பார்க்காதீர் என்று சொல்லவில்லை, கண்களை நீட்டாதீர் என்று சொல்கிறான். யாருக்கு எவ்வளவு சொத்து இருக்குது, யார் எவ்வளவு இடம் வாங்கி போட்டிருக்கிறார்கள், யாருக்கு என்ன பிசினஸில் வியாபாரத்தில் என்ன லாபம் கிடைக்கிறது, யார் எவ்வளவு சொத்து வாங்கியிருக்கிறார்கள் என்றெல்லாம் நீங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து உங்களுடைய கண்களை நீட்டிக்கொண்டே இருக்காதீர்கள். உங்களுக்கு இறைவன் தந்திருப்பவற்றை வைத்துக்கொண்டு நீங்கள் வாழுங்கள். பிறரை பார்க்கலாம், பார்ப்பது தவறல்ல. ஆனால் கண்களை நீட்டாதீர் என்று சொல்வதன் பொருள் புலனாய்வு செய்து தோண்டி துருவி ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்காதீர்கள். ரிஸ்கு ரப்பிக்க கைரும் வ அப்கா, உமது இறைவன் தரக்கூடிய வாழ்வாதார வசதிகள் தான் சிறந்தது, அதுதான் நிலைத்தது. அந்த வாழ்வாதார வசதிகளை இறைவன் எங்கே தருகிறான்? மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் சொர்க்கத்தில் தருகிறான். இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு எவ்வளவுதான் வளமான வாய்ப்புகளும் வசதிகளும் இருந்த போதிலும் கூட அவையெல்லாம் மறுமையின் செல்வங்களை ஒப்பிட்டு பார்த்தால், கணக்கிட்டு பார்த்தால் அவைகளெல்லாம் தூசுக்கு சமம். மறுமையில் இறைவன் தரப்போகின்ற வளமும் வாய்ப்பும் வசதியும் நிலைத்தவை, சிறந்தவை. எனவே உலகத்தில் ஒருவருடைய செல்வங்களை பார்த்து உங்கள் கண்களை நீட்டி கொண்டிருக்காதீர்கள். மாறாக ஒருவர் இந்த உலக வாழ்க்கையில் எவ்வளவு நற்பணிகளை செய்கிறார், எவ்வளவு பெரிய சமூக சேவைகளை செய்கிறார், எத்தனை பேருக்கு அவர் உதவுகிறார் என்று பார்த்து அதுபோல் நீங்களும் செய்ய பழகிக் கொள்வீர்களானால் மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் அவையெல்லாம் பன்மடங்காக பெருக்கி உங்களுக்கு தரப்படும். அவை சிறந்தவை, நிலைத்தவை, அழியாதவை. இந்த உலகத்தின் செல்வங்கள் அழியக்கூடியவை. யாருக்காவது செல்வம் நிரந்தரமாக தங்கியிருக்கிறதா? ஒரு தலைமுறை தங்கினால் மறு தலைமுறையிலே வரக்கூடியவன் அதை அழித்து விட மாட்டானா? நாம் பார்க்கிறோம் அல்லவா உலகத்தில் எவ்வளவோ காட்சிகளை. எனவே உலகத்தின் செல்வங்கள் சிறந்தவையும் அல்ல, நிலைத்தவையும் அல்ல, தாழ்ந்தவை, அழிக்கக்கூடியவை.
அதற்கு எதற்கு இவ்வளவு ஆராய்ச்சி செய்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? இது இரண்டாம் கட்டளை. மூன்றாம் கட்டளை வசனம் 132, 20வது அத்தியாயம். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத் வஸ்தபிர் அலைஹா. நபியே, உங்கள் குடும்பத்தவரை நீங்கள் தொழச் சொல்லுங்கள். 130 சொல்லியிருந்தான் நீங்கள் தொழுங்கள் என்று. 132 சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தவரை தொழச் சொல்லுங்கள். அப்படி தொழச் சொல்லுகின்ற போது அதனால் உங்களுக்கு சில மனச்சுமைகள் வரலாம். எப்போது பார்த்தாலும் இவர் நம்மை பார்த்து இறைவனை தொழுங்கள், இறைவனை தொழுங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாரே என்று நம்முடைய குடும்பத்தவரே நம்மை பார்த்து எரிச்சல் படலாம். பரவாயில்லை. அப்படி எரிச்சல் பட்டாலும் அந்த இறைவனை தொழுங்கள் என்று நீங்கள் உங்களுடைய குடும்பத்தரை சொல்கிறீர்கள் அல்லவா, அந்த ஏவலை நீங்கள் விட்டு விடாதீர்கள், செய்து கொண்டே இருங்கள். லா நஸ்அலுக ரிஸ்கா நஹனு நர்சுகுக். இறைவன் கூறுகிறான், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தவருக்கு எவ்வளவு தூரம் வளமான வாழ்க்கையை தந்து வாழ வைத்தீர்கள் என்பதை நாம் உம்மிடத்திலே கேட்க மாட்டோம். ஏனென்றால் நாம் உமக்கு கொடுத்ததைத்தான் நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு கொடுக்கிறீர்கள். நாம் உங்களுக்கு ரிசுக் அளிக்கிறோம். நஹனு நர்சுகுக், நாம் தான் உமக்கு வாழ்வாதார வசதிகளை வழங்குகிறோம் என்று. வல் ஆகிபத்துலி தக்வா, யார் இரையச்சத்தோடு நடந்து கொள்கிறானோ அவனுக்கு தான் இறுதி முடிவு மிகச்சிறப்பாக அமையும் என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். இந்த மூன்று வசனங்களையும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு இந்த வசனங்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன. முதலாவது, நீங்கள் திருப்தியான வாழ்க்கை வாழ வேண்டுமா? இறைவனை தொழுங்கள். பிறர் நம்மை பற்றி சொல்லக்கூடிய சொற்களை நாம் இதயத்திலே சுமந்து, மூளையிலே சுமந்து மனச்சுமைக்கு உங்களை நீங்கள் ஆளாக்கி கொள்ளாதீர்கள். அது வாழ்க்கையில நிம்மதியவே தராது. ஏனென்றால் மனிதர்களை திருப்திப்படுத்துவது அவ்வளவு சிரமமான காரியம். மனிதன் என்ன ஒன்றா இரண்டா? எத்தனை கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறார்கள். நம்மை சுற்றி எத்தனை லட்சக்கணக்கான மனிதர்கள் வாழுகிறார்கள். எல்லோரையும் திருப்திப்படுத்த விட முடியுமா என்ன? எனவே இறைவனை நீங்கள் திருப்திப்படுத்துங்கள். அதற்காக ஐவேளை நீங்கள் தொழுங்கள். உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் திருப்தி ஏற்படும். வாழ்க்கையிலே திருப்தி ஏற்பட்டால் நிம்மதி வந்துவிடும். நிம்மதி வந்துவிட்டால் அதைவிட சொர்க்கம் உலகத்தில் வேறேது? எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.